ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وإن كن ولاة حمل فأنفقوا عليهن حتى يضعن حملهن فإن أرضعن لكم فآتوهن أجورهن إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. பேரன்பு மிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, இரத்த தானமும் இரத்த வங்கியும் குறித்த ஒரு சிறு குறிப்பை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த தொடரிலும் அதை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பிளட் பேங்க் என்று சொல்லக்கூடிய இரத்த வங்கி, அந்த இரத்த வங்கிக்கு கொடையாக கொடுக்கக்கூடிய இரத்த தானம், இந்த இரண்டிற்குமான தொடர்புகளில் இஸ்லாம் என்ன நிலைப்பாட்டை எடுத்துக் கொண்டிருக்கின்றது? இரத்த தானத்தை அனுமதிக்கின்றதா? அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் அதற்கு என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹஜாமத் என்று சொல்லப்படக்கூடிய இரத்தம் குத்தி எடுக்கும் முறை இருந்தது. யாராவது ஒருவருக்கு இரத்தத்தை குத்தி எடுக்க வேண்டுமானால் அதற்காக வேண்டி தனி பணியாள் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் வருவார், அந்த நபருடைய பிடரி என்று சொல்லப்படும் கழுத்தின் பிற்பகுதியில் உள்ள ஒரு நரம்பில் துளையிட்டு கொம்பு போன்ற ஒரு கருவியின் மூலம் அதன் உள்ளே இருக்கக்கூடிய இரத்தத்தை உறிஞ்சி எடுப்பார். பிறகு அதை கீழே கொட்டி விடுவார்.
இதற்கு பெயர் ஹஜாமத், இரத்தம் குத்தி எடுத்தல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதத்தில் ஒன்றிரண்டு தடவை இரத்தம் குத்தி எடுக்கும் பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அரபுகளிடத்திலும் இந்த பழக்கம் இருந்தது. அந்த இரத்தம் குத்தி எடுப்பதை இப்பொழுது இரத்தத்தை எடுத்து தானம் செய்வதோடு இணைத்து பார்க்க முடியாது. காரணம் என்னவென்றால், அந்த இரத்தம் அதிகப்படியான கெட்ட இரத்தம். இன்றைக்கும் அரபு நாடுகளில் அது பழக்கத்தில் இருக்கின்றது. இரத்தம் குத்தி எடுக்க வேண்டும் என்றால் அதற்கென தனியான அமைப்பு இருக்கின்றது. அங்கு போய் ரத்தம் குத்தி எடுத்துக் கொள்ளலாம். மலேசியா போன்ற நாடுகளில் ரத்தம் குத்தி எடுக்கும் முறை இருக்கின்றது. அவர்கள் வேறு சில கருவிகளின் மூலம் மனிதர்களினுடைய முதுகு, கை போன்ற பகுதிகளிலிருந்து இரத்தத்தை உறிஞ்சி அதை வெளியே கொட்டுகின்றார்கள். ஆனால் முழுவதும் அது கெட்ட ரத்தம். அரபு நாடு போன்ற இடங்களிலே இரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய பழக்கம் இருந்ததன் காரணம் அவர்களுடைய இரத்த உற்பத்தி அதிகம். அங்கு கிடைக்கக்கூடிய உணவு வகைகளின் காரணமாக இரத்த ஊறல் அதிகமாக இருந்ததால் அது எடுக்க வேண்டிய ஒரு சூழலும் இருந்தது. சரி, குர்ஆன் உடைய கண்ணோட்டத்திலோ ஹதீசுகளினுடைய ஒளிகளிலோ இந்த இரத்த தானம் கொடுப்பதை பற்றி நேரடியாக நம்மால் ஏதாவது செய்தியை சேகரிக்க முடிகின்றதா என்றால் முடியவில்லை. எனவே நான் மேலே ஓதிய இந்த ஆயத்தை மார்க்க வல்லுநர்கள் பகுப்பாய்வு செய்து எடுக்கின்றார்கள். அதனுடைய பொருள் என்ன? ஒரு கர்ப்பஸ்திரி குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக வேண்டி அவளிடத்திலே பால் சுரக்கவில்லை, அல்லது பால் கொடுக்க அவள் மறுக்கின்றாள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படுமானால் பால் குடிப்பாட்டுவதற்காக வேண்டி வேறொரு பெண்ணை, வேறொரு தாயை நியமிக்கலாம். அந்த தாய்க்கு அதற்குரிய கூலியை கொடுத்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டச் சொல்லலாம். இதில் அந்த தாய்க்கும் நஷ்டம் ஏற்பட போவதில்லை, அந்த குழந்தையும் ஆரோக்கியமாக வளர்கிறது.
இந்த வசனத்திலிருந்து இரத்த தானம் கொடுப்பதற்காக வேண்டியுள்ள வழிமுறைகளை ஆலிம்கள் பகுப்பாய்வு செய்து கியாஸ் என்ற அடிப்படையில் ஒத்துப்போகின்றது. எனவே இதற்கு சட்டம் என்ன சொல்ல வருகின்றது என்பதை எடுத்து நமக்கு சொல்லுகின்றார்கள். அப்படி இரத்த தானம் செய்வது முறைப்படி கூடுமா என்பதை வருகின்ற தொடரில் கவனிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.